ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க சாப்பிட போகிறோம்? இட்லி இட்லி சேர்வா பார்த்தீங்களா? ம் சேர்வா பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணுறது தாங்க சேர்வா. சாப்பிட்டு பார்த்துருவோம். தண்ணி குடிச்சிடும், தண்ணி தாக எடுக்குது. இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சும்மா நைஸாக இருக்குது. ஆமாம், தோல் நல்லா பதினாறு நல்லா கறி குழம்பு மாதிரி இருக்குதுங்க. அது பார்த்தா சேரா மாதிரி இருக்குது. ஆனால் கறி குழம்பு எப்படி இருக்குதோ அப்படியே இருக்குதுங்க அச்சசல். ஆனால் கறி இல்லை, இருக்குது ஆனால் இல்லை, இருக்குது இல்லை ஆனா இல்லை, அது மாதிரி இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டு. இதில் ஊற ஊற அப்படியே கறிக்குழம்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஆனால் இது பேர் வந்து சேர்வா. தேங்காய் நல்லா அரைச்சி ஊற்றி இருக்கிறாங்க. இது வேற சேர்வாமா, என்ன பண்ணுறது? கறி குழம்பு மாதிரி, ஆனா கறி குழம்பு இல்லை.
இது ரெண்டு இட்லி நல்லா பெசுன்னு சாப்பிட்டு பார்க்கும், தூளாக இருக்கும். ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிடுவோம். சமக்காரங்க. அப்படியே நாக்கு அப்படியே பெசுன்னு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. செம டேஸ்ட்டு. ஆமா, இது மாதிரி உண்டை பிடிச்சி கூட சாப்பிடலாங்க. ஒரு உண்டை. இந்த பெசன் சாப்பிட்றதுல ஒரு தனி டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. தண்ணி குடிச்சிருவோம். சமக்காரம், நாக்கு பொழந்துடுச்சு, வெளுத்துடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இன்னைக்கு நல்லா காரம் சாரமாக சாப்பிட்டாச்சு. நல்லா ஒரு அளவுக்கு பரவாயில்ல டேஸ்ட்டு. என்ன சாப்பிட்டாலும் இந்த கறி குழம்பு மாதிரி வராதுங்க. இது வந்து டம்மி பீஸ். இந்த குழம்பு வந்து டம்மி, கம்மி, எல்லாத்திலும் கம்மி, டம்மி.
சரி, கறி குழம்பு சாப்பிடலான்ற மாதிரி ஒரு ஃபீலிங், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கறி குழம்பு கறி குழம்பு தாங்க, அது அச்சுக்க முடியாது, வெல்லவும் முடியாது. சும்மா ஒரு கற்பனை வேணா பண்ணிக்கலாம். அந்த கற்பனையில் வந்தது தான் சேர்வா. ஓகேவாங்களா? நீங்களும் சாப்பிடுங்க, ஒரு நாள் செஞ்சு பாருங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நல்லா ஜாலியாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க சாப்பிட்டு. மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay friends, bye. <laughs>